யாழ்ப்பாணம் காக்கைதீவு பிரதேசத்தில் வாழும் மீனவர்கள் தொழிலிற்கு செல்லும் கடற்கரை ஓரங்களில் பாசிகள் அதிகம் காணப்படுவதனால் கடல் தொழிலிற்கு செல்லும் மீனவர்கள் பெரும் அசௌகரியத்திற்கு உள்ளாகின்றனர்.
எங்களோட துறை வந்து இந்த தொழில் வந்து எங்களுக்கு ஆறு மாத தொழில் தான். நாங்கள் சித்திரை மாதம் இந்த பப்பு எல்லா வலையெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்துடுவோம். பிறகும் நாங்கள் பத்தாம் மாதம் தான் இந்த தொழிலை கொண்டு போவோம். இதில் வந்து பிரச்சனையில் என்னென்னு சொன்னால், இது வந்து நாங்கள் மீனை தேடி போகிறதில்ல, நாங்கள் போடுற வலைக்குள்ளே தான் அந்த மீன் வந்து மாட்டுப்படுறது. நாங்கள் அதை கடலில் வச்சுருவோம். அப்புறம் ஆறு மாதத்துக்கு பிறகு ஒரு கம்பியும் இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்துக்கும் வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துருவோம். துறையை பற்றி பார்க்க போனால் எங்களுக்கு துறையில் கடுமையான இந்த பாசி, அதாவது எங்களை தொழிலாளி அந்த பாசிக்குள்ளே இறங்கி வார மீன் போடுறதுக்கு வர்றதெல்லாம் சரியான இட இடைஞ்சலாக இருக்கின்றது. அது பாசியால் எங்களுக்கு கஷ்டம். அந்த பாசியும் அகற்றினா நாங்கள் இதில் தொழில் செய்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும் இதில் தொழில் செய்கிறதுக்கு.
மேலும் மீனவர்களின் படகுகள் மற்றும் வலைகள் களவாடப்படுவதாக அங்குள்ள மீனவர்கள் கருத்து தெரிவித்திருந்தனர். மீன்கள் அகப்படுவதற்காக கடலினுள் கட்டி வைக்கப்படும் வலைகள் வேறு படகுகளினால் வெட்டப்பட்டிருந்தாலும் கூட கடலுக்கு படகில் செல்லும் மீனவர்களிற்கு சம்பளம் வழங்க வேண்டிய இக்கட்டான சூழ்நிலைக்கும் தள்ளப்படுகின்றனர்.
எட்டு பேர் இன்றைக்கு போனவங்க. எங்கள் தொழில இப்போ எங்கள் இன்றைக்கு போனாங்க எட்டு பேர். எட்டு பேரை போய் அரைவாசி வேலையும் செய்யாமல் வந்துட்டாங்க. குறைஞ்சது ஐயாயிரம் கொடுக்கணும் ஒரு ஆளுக்கு.
யாழ்ப்பாணம் காக்கைதீவு பிரதேசத்தில் வாழும் மீனவர்கள் இவ்வாறான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். தொழிலிற்கு செல்லும் கடற்கரையோரங்கள் சுகாதார முறையற்று அசுத்தமாக காணப்பட்டாலும் கூட தங்களது வாழ்வாதாரத்திற்காக பல அசௌகரியங்களிற்கு மத்தியிலும் மீனவர்கள் கடலிற்கு செல்கின்றனர்.